அப்பா
என்ன ஒரே மூட் அவுட்டா இருக்கீங்க?
போட்ட கணக்கு தப்பாயிடுச்சு. அடிக்கடி நெஞ்சு வலி வர விஸ்வநாதன் செத்துருவான். அந்த சுஜி லூஸ்க்கு இன்னொரு லூசை கட்டி வச்சிட்டோம்னா சொத்தெல்லாம் அனுபவிக்கலாம்னு நான் திட்டம் போட்டேன். ஆனா அந்த லூசை பார்த்து நம்ம மாப்பிள்ளை லூஸ் பயந்து ஓடிட்டான். கனவெல்லாம் கற்பனை ஆயிடுச்சு.
பாட்டில்ல சரக்கு இருக்குன்னு அப்படியேவா குடிக்கிறோம்? அத கிளாஸ்ல ஊத்தி கொஞ்சம் கொஞ்சமா தான் அடிக்கிறோம். அதான் ஆபீஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா சுருட்டுறமே, அது போதாதா?
இன்னும் எத்தனை நாளைக்கு சுரண்ட முடியும்? அங்க ராம்னு பர்சனல் செக்ரட்டரி வேற ஒருத்தன் வந்துட்டான். இனி ஆபீஸை நம்பி பிரயோஜனமே இல்லை. மொத்த சொத்து நம்ம கைக்கு வரணும்னா நம்ம தாளத்துக்கு ஆடுற மாதிரி ஒரு மாப்பிள்ளை பிடிச்சாகணும். பிடிச்சிடுவோம்.
விளையாடலாம்ப்பா, வாப்பா.
வேணாம்மா,
சரிப்பா சரி, ரைம்ஸ் விளையாடலாம்ப்பா.
வேணாங்கிறேன்ல.
அப்பா ப்ளீஸ்ப்பா, அப்பா அப்பா ப்ளீஸ் வாப்பா. இரு பேர்ப்பா. ஃபர்ஸ்ட் நானா நீயாப்பா? நானுப்பா எள்ளு வச்சு. Okay. I wish I will let malalanki lalalat e palaleswer alalewat balala emalalanki kalalema kililit ma chililik to salale good balalai to alala yellilitil balalakin balala sing balalai and salalo mi salalanding dalale lalala lalala lalala. அப்பா அப்பா நெஞ்சு வலிக்குதாப்பா. அப்பா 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 பேசுப்பா. அப்பா டாக்டர் கூப்பிடுறேன்பா. ஏன்பா?
சும்மா நடிச்சேம்மா. ஆனா இன்னைக்கு நடிச்சது ஒரு நாளைக்கு நிஜமாவே நடக்கலாம் இல்லையா? அப்பா கடைசி வரைக்கும் உன் கூட துணையா வர முடியுமா? அதனாலதான் உனக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு அப்பா ஆசைப்படுறேன். இனிமேலாவது நீ புத்திசாலித்தனமா நடந்துக்கணும். என்ன? இத நான் உன்னை ஒண்ணுமே சொல்றது இல்லை. ஏமா அழற?
நடுவுல உனக்கு தான் நடிக்க தெரியுமா? எனக்கும் நடிக்க தெரியுமே. அப்பா கன்னத்துல தட்டுப்பா.
எதுக்காக வர சொன்னீங்க?
நீங்க இங்க வேலையில சேர்ந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
என் சர்வீஸ் ரெஜிஸ்டர் பார்த்தாலே தெரியுமே.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எத்தனை வருஷம் ஆச்சு?
மூணு வருஷம்.
இந்த மூணு வருஷமா உங்க அக்கவுண்ட்ஸ்லயும் பிசினஸ் டீலிங்ஸ்லயும் ஏகப்பட்ட ஃப்ராட் நடந்திருக்கு.
எல்லா ஃபைலையும் சரி பார்த்து எம்டிஏ கையெழுத்து போட்டிருக்காரு. புதுசா என்ன கலர்றீங்க?
சந்தேகம்னு வந்துருச்சுன்னா புதைச்ச பணத்தை கூட தோண்டி எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்றது இல்லையா? நான் அதே மாதிரி எல்லா ஃபைல்ஸையும் அலசி பார்த்தேன். நிறைய தப்பு நடந்திருக்கு. செக்ஷன் ஆபீஸ்ன்ற முறையில அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது உங்க கடமை. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நீங்க விளக்கம் சொல்லனா உங்களை நான் வேலையில இருந்து டிஸ்மிஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
மாஸ்டர், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இங்க நான் பிரச்சனையில மூழ்கிட்டு இருக்கேன். நீங்க பாட்டு ஜாலியா தண்ணியில மிதக்குறீங்க.
ஜஸ்ட் ஏ பதறாத, வந்த விஷயம் என்னன்னு சொல்லு.
நாம ஆபீஸ்ல பண்ண ஃப்ராட்லாம் அந்த ராம் கண்டுபிடிச்சிட்டான். எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுத்துருக்கான்.
கவலைப்படாத, எனக்கு எப்பவுமே எதிர்நீச்சல் போட்டு தான் பழக்கம்.
இப்ப என்ன செய்ய போறீங்க?
இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல நீ அங்க இருக்க போறியா இல்ல அந்த ராம் இருக்க போறானுங்கிறது தெரிஞ்சிடும். Don't worry.
நீ என்னடா சொல்ற?
நீ என்ன முடிவெடுத்தாலும் அது எனக்கு சரிதான். நன்றி கெட்ட நாயே, நான் சொன்னேங்கிற ஒரே காரணத்துக்காக உனக்கு வேலை போட்டு கொடுத்து மொத்த பொறுப்பையும் கொடுத்தா ஃப்ராடா பண்ற. இனிமே நீ மொத்தத்தையும் முடிக்காதே, வெளில போ. Get out. Out. Sorry Viswanatha, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
அவன் தப்பு பண்ணதுக்கு நீ என்னடா பண்ணுவ?
இருந்தாலும் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல. மிஸ்டர் ராம், அந்த அஜய் பண்ண ஃப்ராட்னால கம்பெனிக்கு எவ்வளவு லாஸ் ஆச்சுன்னு கொஞ்சம் கணக்கு பண்ணி சொல்லுங்க. அந்த லாஸ் நான் கட்டிடுறேன்.
சும்மா உளறாதடா. ஏதோ அதோட போச்சு நினைச்ச சந்தோஷப்படுவியா? I am really proud of you.
Thank you.
என்னோட பாரத்தை இறக்கிட்டேன். இனிமே இந்த நிர்வாகத்தோட மொத்த பொறுப்பையும் உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றேன்.
Thank you sir.
Thank you.
Mister Ram, well done. உங்க கடமையை கரெக்டா செஞ்சிட்டீங்க.
இல்ல சார், இந்த ஆபீஸ்ல நடந்த தப்புல பாதியை தான் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இன்னும் பாதி இருக்கு.
இத்தனை நாளா என் கூட இருந்தும் இன்னும் நீ என்னை புரிஞ்சுக்காதது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. உன்னை வேலைக்கு சேர்த்த நானே உன்னை வெளில போற சொன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஃப்ராட் நடந்ததுக்கான ஆதாரங்கள் எல்லாம் அந்த ராம் கண்டுபிடிச்சிட்டான். உன்னை வெளில அனுப்பிச்சாதான் நான் அந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியும். இன்னைக்கு நம்ம தப்பெல்லாம் கண்டுபிடிக்கிற நிலைமையில அவன் இருக்கான். அவன் அந்த நிலைமையில இல்லாம இருக்கணும்னா திரும்ப அந்த வீட்டுக்கு ஒரு மாப்பிள்ளை நம்ம செட் பண்ணி ஆகணும். இப்போது நீ என் பிளானை புரிஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன்.
Hello, Viswanathan here.
நான் டாக்டர் சங்கர் பேசுறேன். நாளைக்கு ஈவினிங் என் பொண்ணோட பர்த்டே பார்ட்டி.
ஞாபகம் இருக்கு டாக்டர், எத்தனை தடவை சொல்வீங்க?
மறக்காம நீ உன் டாக்டர் சுஜி வந்துடணும்.
அவசியம் வரேன், சுஜியும் கூட்டிட்டு வரேன்.
விஸ்வநாதன் கண்டிப்பா அந்த பர்த்டே பார்ட்டிக்கு தன் பொண்ணு சுஜியோட வரப்போறான். நான் போட போற இந்த டிராமால மணி, நீ தான் லக்ஷ்மி சுகர்ஸுடைய மேனேஜிங் டைரக்டர் மிஸ்டர் ஸ்ரீதர். இவ உன் பொண்டாட்டி, அதாவது மிஸ்ஸஸ் ஸ்ரீதர். அப்புறம் இவன் தான் நம்ம செட்டப் மாப்பிள்ளை, அதாவது உங்க மகன் ராஜா. நான் நினைச்சபடியே எல்லாம் நல்லா முடிஞ்சு சொத்து என் கைக்கு வந்துட்டா அதுல பத்து பர்சன்ட் உங்க ஷேர். ஓகே?
ஹை, அப்பா ரொம்ப அழகா இருக்குப்பா.
இந்த பாரு சுஜி, இது பெரிய மனுஷங்க வர இடம், உன் வாழ்த்தனத்தை இங்க காட்டக்கூடாது.
சரிப்பா. ஐயோ, ஒன்னே ஒண்ணுப்பா.
வா.
என்னடி?
Ah Viswanatha, meet Mister Sridhar, managing director of Lakshmi Sugars.
hello. Hello hello. இது எங்க அப்பா அப்பா பொண்ணு சொன்னா. Hi
<laughs> Viswanatha, Mister Sridhar, managing director of Lakshmi Sugars, the only son Raja, another director, Missus Sridhar, Viswanathan, my friend.
hi, apple juice.
Next week he is leaving. Yeah, okay. Around nine o'clock he'll be there. Okay, thank you.
Hmm,
Sir, nine o'clock அந்த அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன்.
okay, I will attend.
Good morning sir.
Good morning.
வர பன்னெண்டாம் தேதி எனக்கு கல்யாணம் sir.
Oh, congratulations, congratulations.
ஒரு வாரம் லீவ் அப்ளை பண்ணிருக்கேன்.
ஒரு வாரம் நம்ம பத்து நாளா லீவ் எடுத்துக்க. One minute Ram,
Thank you sir.
Sir.
நம்ம ஆஷாவுக்கு ஆஃபீஸ் அக்கௌண்ட்லேருந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் சாங்ஷன் பண்ணுங்க.
Okay sir.
Thank you.
ரொம்ப நன்றி சார்.
என்னப்பா லீவு கேட்டா பணம் கொடுக்குறேன்னு பாக்குறியா? இந்த மாதிரி நாலு கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ண என் பொண்ணு கல்யாணம் நல்லபடியா நடக்காதாங்கிற நப்பாசைதான்ப்பா.
உங்க மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும் sir.
Please come in this way. Viswanatha, sir யாருன்னு தெரியுதா?
பர்த்டே பார்ட்டியில் இன்ட்ரடியூஸ் பண்ண அதுக்குள்ள மறந்துடுவேனா?
ம், சரி.
Please sit down sir, please sit down.
Thank you.
Mister ராஜாக்கு நம்ம சுஜியை ரொம்ப பிடிச்சு போச்சான். கல்யாணத்தை சீக்கிரமே வச்சுக்கலாம்னு அவர் அப்பா ஆசைப்படுறாரு.
மிஸ்டர் ராஜா, நீங்களும் அந்த பர்த்டே பார்ட்டி அட்டன் பண்ணீங்க. சுஜியை பத்தி முழுக்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பொண்ணை பத்தி நாங்க நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம். அவளோட அப்பாவித்தனம் குறையாவே தெரியல.
அவளோட அப்பாவித்தனம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Thank you very much. என்னுடைய சந்தோஷத்தை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
டேய், உன் சந்தோஷம் தானே எங்க சந்தோஷமும். உடனே நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்ட்டிக்கு ஏற்பாடு பண்ணு. அதுலயே மேரேஜ் டேட்டே அனௌன்ஸ் பண்ணிடுவோம். ஓகே?
ஷூர் ராம், என்கேஜ்மெண்ட் பார்ட்டிக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளையும் கிராண்டா பண்ணிடுவா.
Okay sir, இங்க வச்சிருங்க.
வரேன் sir.
Okay okay.
Hi Ram. Hi hi. எங்க பிறந்த?
சுஜி, சுஜி, சுஜி விடு.
அப்பாட்ட கேட்டா துணி கடைக்கு போயிருக்கிறதா சொன்னாரு. ரொம்ப சுத்துறியா நீ?
வயசு பண்ண லட்சணமா நடந்துக்கோ.
எது கத்துற இப்போ?
இந்த பாருமா சுஜி, இனிமே இந்த மாதிரி எல்லாம் நீ என்கிட்ட விளையாடக்கூடாது.
ஏன் ஏன் விளையாடக்கூடாது?
கூடிய சீக்கிரமே உனக்கு கல்யாணம் ஆக போகுது. நீ என்கிட்ட குழந்தைத்தனமா விளையாடுறது எனக்கு புரியுது. ஆனா நாளைக்கு உனக்கு புருஷனா வரப்போறவன் உன்னை புரிஞ்சுக்காம தப்பா நினைச்சுப்பான். அதனாலதான் சொல்றேன்.
விளையாடக்கூடாதுன்னு எனக்கு கல்யாணமே வேண்டாம் ராம்.
சே, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. Be a good girl, okay?
Ram Ram,
என்னடா கண்ணா கவலையா இருக்கிற? விளையாடலாமா? பச்சை குதிரை தாண்டியா?
ஒண்ணு வேண்டாம்.
ஏ,
நான் விளையாடினா தப்பா நினைப்பாங்களா?
யாரு சொன்னது?
இந்த ராம் திட்டுதே.
என்ன திட்டுது?
வயசு பொண்ணு லட்சணமா நடந்துக்கோ, வரப்போற மாப்பிள்ள தப்பா நினைச்சு பண்ண திட்டுத.
ராம நல்லவர், சரியாதான் சொல்லி இருக்கிறாரு.
அப்ப நீ ஏன் விளையாட கூப்பிடுற?
நான் விளையாண்டா யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க.
ஏன்?
என் பொறப்பு அப்படி. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எங்க கூட இல்லாம விளையாட போற, உன் புருஷன் கூட தான் விளையாட போற.
ஏய் சொர்ணா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்.
என்ன
கல்யாணம் ஆனா விளையாடக்கூடாதா?
யார் சொன்னாங்க உனக்கு?
இல்ல ராம் சொன்னா, என் கூட விளையாடாத உன் புருஷன் தப்பா நினைச்சு பண்ணு. அப்படியா?
சரியா தான் சொல்லிருக்காரு. கல்யாணம் ஆனப்புறம் நீ ஏன் ராம் கூட விளையாடணும்? உன் புருஷனோட தான் விளையாடணும். இத பாருமா, உன் மனச புரிஞ்சு வந்தா உனக்கு புருஷனா வருவாரு.
ஓஹோ.
புரிஞ்சுதா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கெல்லாம் இந்த பார்ட்டியை திடீர்னு நான் ஏன் கொடுக்குறேன் தெரியுமா? என்னுடைய கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு ஒரே வாரிசான சுஜாதாவுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிருக்கிறேன். மாப்பிள mister Raja, director of Lakshmi sugars.
Congrats Raja. Thank you.
வாழ்த்துக்கள். கங்க்ராட்ஸ்.
கங்க்ராட்ஸ்.
பையன் நல்லா இருக்காண்டி.
என்னம்மா நீ டல்லா இருக்க? சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்.
எப்படி சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்க முடியும்? எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல.
என்னம்மா உளர்ற?
நான் ஒன்னும் வளரல, எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கல.
சுஜி,
சும்மா இருங்கப்பா, எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலப்பா.
என்னம்மா இப்ப வந்து இப்படி சொல்ற? அவருக்கு என்ன குறை? அவரை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா எனக்கு பிடிக்கலப்பா.
சுஜி,
எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, பிடிக்கல, பிடிக்கல.
புடவை பிடிச்சிருக்கா, நகை பிடிச்சிருக்கா, அது பிடிச்சிருக்கா, இது பிடிச்சிருக்கான்னு எல்லாம் கேக்குறீங்களப்பா. மாப்பிள்ளை பிடிச்சிருக்காங்கன்னு என்ன கேட்டீங்களாப்பா?
அது அப்பா தப்புதாம்மா. இந்த பாரு, இது வரைக்கும் வந்த எந்த மாப்பிள்ளைக்கும் உன்னை பிடிக்கல. இப்போ வந்திருக்கிற மாப்பிள்ளைய உனக்கு பிடிக்கல. அப்பா என்ன பண்றது சொல்லு? உன்னை ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுக்க வேண்டாமா?
பேசாம ராம கல்யாணம் பண்ணி வச்சிடுங்கப்பா.
நான் சொன்னதுல ஞாபகம் இருக்குல்ல?
ஹை, ஞாபகம் இருக்கு.
இனிமே இந்த மாதிரி சேஷ்டை எல்லாம் பண்ணக்கூடாது. இந்தா இதை எடுத்துட்டு போ. ஐயோ குடிக்க கூடாது, கையில வச்சுக்கோ. ம் வா, நல்லா இருக்கு, வா.
ஒரு நிமிஷம். ம், ஏய், நீ சொன்னதை மறந்துட்ட, இன்னொரு தடவை சொல்லு.
உன் விளையாட்டு புத்தி எல்லாம் வச்சுக்காம சீரியஸா இருக்கணும்.
ம்
உள்ள வெக்கப்பட்டுட்டே போய் இந்த பாலை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்.
ம் ம் அப்புறம்
அப்புறம் எல்லாம் அவர் பாத்துக்குவாரு.
ம் ம் நான் என்ன பரீட்சைக்கா போறேன்?
நீ வெக்கப்பட்டுட்டே போ. All the best.
ஆல் the best இருக்கா?
என்ன இதெல்லாம்?
வெக்கம். இந்தாங்க பால் சாப்பிடுங்க. கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
நானா?
சாரி, மறந்துட்டேன். நான் தான் கால்ல விழணும்ல.
நீயும் சாப்பிடு.
ம், எச்சி பண்ண சாப்பிட மாட்டேன்.
ஆமா, உனக்கு இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா?
சொன்னாதான் சொல்லி கொடுத்தா.
எல்லாமே சொல்லி கொடுத்தாளா?
ம்
பிரச்சனையே இல்ல.
அங்கதான் அங்கதான் நல்லா சரிங்க. ரொம்ப நேரமா அரிச்சிட்டு இருந்தது. ஐயோ,
சுத்தம்.
அங்கதான் அங்கேதான். Okay okay, thank you. நான் எப்பவுமே சீப்பு வச்சுதான் சொல்லுவேன்.
இனிமே தேவையில்லை.
ம்,
அதான் சொல்லியதுக்கு நான் இருக்கனே.
எனக்கு தூக்கம் வருது, உனக்கு தூக்கம் வரலையா? வா படுத்துக்கோ.
இது முதல்ல சொல்லிருக்கூடாது.
ஏய் ஏய் அப்பா அப்பா, ஐயோ
கத்தாத. ஐயோ, இந்த நேரத்துல ஏன் அப்பா கூப்பிடுற?
நீ அப்படி எல்லாம் பண்ண
ஐயோ, லைட் அணைஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு சொன்னா சொல்லியா?
சொல்லலையே.
என்னதான் சொன்னா?
இது வரைக்கும் நீ விளையாட்டு பிள்ளையா இருந்துட்ட, இனிமே சீரியஸா இருக்கணும்னு சொன்னா. ஆனா சீரியஸா இருந்தா எனக்கு பிடிக்காது, விளையாடினா தான் பிடிக்கும். உனக்கு?
எனக்கும் விளையாண்டதான் பிடிக்கும்.
ஐயோ சரி, அப்ப விளையாடலாமா?
ஓ, விளையாடலாமே.
என்ன விளையாடலாம்? ரைம்ஸ் வச்சு விளையாடலாமா?
ஆ, பாபா பிளாக்.
ஏ அது ஓல்டுப்பா. நான் எல் வச்சு சொல்றேன், நீ பி வச்சு சொல்ற.
நான் எஸ் வச்சே சொல்றேன்.
ஓகே சொல்லு.
ஆ ஆ, என்ன நேரம்.
நான் சொல்றேன், நீ ஆடு. I will I will alert malalanki lalalat eppalalasvir elalai was balala yumalalanki kalalema kililis machililik to salale good balalai to alalot ellililit kalale kempalala.
Ram, நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு அமெரிக்கா போறதுனால எல்லா டாக்குமெண்ட்ஸையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கேன். நமக்கு எந்தெந்த பேங்க்ல டிரான்சாக்ஷன் இருக்கு, எந்தெந்த லாக்கர்ல எவ்வளவு பணம் இருக்கு, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் எங்க இருக்கு, எல்லா டீட்டெயில்ஸ் இதுல இருக்கு. சுஜிக்கு இதெல்லாம் பத்தி ஒன்றும் புரியாது. அதனால நீங்க தான் இதெல்லாம் ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
Now you've seen the pictures. Do you think any more details are required or this is good enough?
This is more than enough.
Okay.
Don't worry, I'll do a good job.
Thank you very much.
இத்தனை நாளா நமக்கு தெரிஞ்சவன மாப்பிள்ளைய செட் பண்ணிடுவோம், சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வந்துரும். நீங்க சுஜி கல்யாணம் ஆயிடுச்சு, இப்ப என்ன பண்ண போறீங்க?
எந்த ஒரு விஷயத்திலையுமே சாமதான பேத தண்டத்தை உபயோகிச்சு பாருன்னு பெரியவங்க அந்த காலத்திலேயே சொல்லிருக்காங்க. நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அமெரிக்கா போற விஸ்வநாதன் நிச்சயமா திரும்பி வர போவதில்லை. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நீயே பாரு. சியர்ஸ்.
ஏம்பா, நானும் ராமு வந்தா என்ன பாவம், அவங்க சேர்த்துக்க மாட்டாங்களா?
என்னம்மா பைத்தியக்காரத்தனமா பேசுற? நீ ராம் ரெண்டு பேரும் வந்துட்டா இந்த வீட்டு வேலை, ஆபீஸ் வேலை இதெல்லாம் யார் கவனிக்கிறது?
பா சொர்ணம் இருக்கா, தங்கம் இருக்குப்பா.
ஏமா ஸ்வர்ணா தங்கெல்லாம் ஆபீஸ் வேலையை கவனிக்க முடியுமா?
அப்பா நீ ரொம்ப மோசப்பா, நான் உன் கூட பேச மாட்டேன் போ.
நீ சொன்னா சரிம்மா. அப்படியா? சரி, thank you.
இதாங்க ஃபிளைட் டிக்கெட். நேரம் ஆயிடுச்சு, புறப்படுவோம்.
மாப்பிள்ள, ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு எப்ப திரும்பலான்னு அங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும் டாக்டர் சொல்லிட்டாரு. அது வரைக்கும் எல்லா பொறுப்பும் உங்களுடையதான். இத்தனை நாளா நான் கட்டி காத்த நாணயம் நேர்மை எல்லாத்தையும் பாதுகாப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஓகே, இது பாருமா, சாதாரணமா அப்பா பொண்ணை விட்டு பிரியும் போது மாப்பிள்ளை கிட்ட சொல்வாரு, என் பொண்ணை கண் கலங்காம பாத்துக்கன்னு. ஆனா நான் உங்ககிட்ட சொல்றேம்மா, மாப்பிள்ளைய கண் கலங்காம பாத்துக்க.
கண்ணுல தூசு விழுந்துச்சுன்னா?
இது பாருமா, உனக்கு அமெரிக்கால இருந்து என்ன வேணும்?
ம் ம் குழந்தை வேணும்பா. பா ராம் தாப்பா அடிக்கிற கேக்குறான் குழந்தை வேணும்னு. ஏ சொன்ன உனக்கு வேணுமா? சரிப்பா, ப்ளூ கண்ணா குட்டியா கொழு கொழுன்னு எனக்கு ஒண்ணு ராம் கண்ணு எடுத்துவாங்கப்பா.
மாமா நேரம் ஆயிடுச்சு, போலாம் வாங்க.
அப்பா அப்பா நீ போ வேணாப்பா.
ஐய, அப்பா ஏர்போர்ட் கிளம்பியாச்சு, இப்ப போவானாங்கிற?
சரி நாளைக்கு போ.
அப்பா என்ன அம்ஜி கரைக்கா போறேன், அமெரிக்காவுக்கு போறேம்மா. மூணு மாசத்துக்கு முன்னாடி எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சே.
பா எனக்கு கோவம் வருதுப்பா.
நீ கோச்சுக்கலாம் கூடாது. இந்த பாரு, அப்பா ஊருக்கு போறதுக்கு முன்னாடி எனக்கு பிடிச்ச ரைம்ஸை நீ பாடுற, நீ பாடுற பாடுற நீ பாடலன்னா நான் பாடுவேன்.
ம் எனக்கு பிடிக்கல. மாட்டேன் மாட்டேன். ம் பாடு.
கை கொடு, கை கொடு.
ம் பாப்பா வேணாப்பா, எனக்கு பிடிக்கலப்பா. அப்பா வேணாப்பா, எனக்கு பிடிக்கலப்பா, எனக்கு பிடிக்கல. வேணாம், எனக்கு பிடிக்கலப்பா. வேணாம் வேணாப்பா, வேணாம். நடிக்காத ரொம்ப. பா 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 நடிக்க வேணாம்ப்பா. பா எனக்கு வந்து பிடிக்கவே இல்லைப்பா நீ போறத. அப்பா பா பா எந்திரிப்பா, ஓவர் ஆக்ட் பண்ணாதப்பா. போய் அப்பா இப்ப எந்திரிப்பா. ஐ ஐ அப்பா அப்பா பயங்கர நடிப்புப்பா. ஐயோ அப்பா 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 ஐ அப்பா அப்பா எனக்கு புரிஞ்சு போச்சு போய். அப்பா
அப்ப ரொம்ப நேரம் அப்படியே படுத்திருக்காதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
இப்ப எந்திரிப்பா, நான் ரைம்ஸ் பாடுறேன்ப்பா, நான் ரைம்ஸ் பாடுறேன். I will I will learn மெல்லலங்கி அப்பா மெல்லலங்கி. அப்பா எந்திரிப்பா, நான் ரைம்ஸ் பாடுறேன்ப்பா, எந்திரிப்பா, நான் ரைம்ஸ் பாடுறேன். அப்பா அப்பா எந்திரிப்பா, அப்பா அப்பா எந்திரிப்பா, நான் ரைம்ஸ் பாடுறேன்.
யாருக்கு?